வெற்றிவேல் முருகனுக்கு கரோரா. எல்லாம் வல்ல பழனிபுரம் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் கரோரா. செங்கோட்டு வேலவனுக்கு கரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருடைய சரம் சம்சரம். எம்பெருமான் கருணை முழு மற்றும் குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாரூர் திருப்புண்ட மகாமந்திரத்தில் கௌமாரி தத்துவ வரிசைப்படி பாடல் ஐநூற்றி எண்பத்தி ஐந்து அன்பாக வந்து என தூவும் திருச்சி திருச்செங்கோட்டு தலத்து திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் பழனியாண்டவன் திருவடியும் செங்கோட்டு உரை பெருமாளின் திருவடியும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். இந்த பாடல் பார்ப்பதற்கு முன்பு இந்த தலத்தை பற்றி தெரிந்து கொள்வோம். திருச்செங்கோடு இது தேவாரத்தில் கொடிமாட செங்குன்றூர் என வழங்கப்படுகிற தலம். திருஞான சம்பந்த சுவாமியுடைய பாடல் பெற்ற தலம். சேலம் மாவட்டம் சங்க சங்கரி துர்க்கம் புகைவண்டி நிலையத்திலிருந்து தென்கிழக்கில் ஆறு மைல் தொலைவில் உள்ள தலம். கோயில் மலை மேலே இருக்கு. இங்கே சுப்பிரமணிய சுவாமி சந்நிதி தனியாகவும் பெரிதாகவும் இருக்கின்றது. செங்கோடன் சென்று கண்டுதோட நாலாயிரம் கண்படத்திலே அந்த நான்முகனு கந்தரலங்காரத்து ஒன்பதாவது பாடலில் சுவாமிகள் வியந்து இந்த பெருமானை துதித்துள்ளார். மலை சிவந்த நிறமாயிருப்பதால் இதுக்கு திருச்செங்கோடுன்னு பெயர். மேலே வீதியிலிருந்து பார்த்தா மலை நாகம் போல காணப்படும். மலைக்கு நாககிரின்னு இன்னொரு பெயர். இன்னொரு திருப்பூர்ல கொங்கின் புஜக கோத்திரி என்பதையும் சொல்றாரு. அர்த்தநாரீஸ்வருடைய சந்நிதி விசேஷமானது. மலையடி வாரத்தில் ஆறுமுக சுவாமி தேவிமாரோடு திருக்கோயில் கொண்டிருக்கார். இதற்கு தலபுராணம் உண்டு. இந்த அளவுக்கு சில முன்னோட்டங்களை தெரிஞ்சுக்குவோம். இன்னும் சில முன்னோட்டங்கள் இருக்கு. என்னன்னா, இந்த ஊர் மிகவும் பழமையான சைவ கௌமார வைணவ திருத்தலம். செங்கோட்டு வேலவனாலும் உமையூர் பாகராலும் திருவள்ளுவர் நிறைந்து விளங்கும் திருத்தலம் திருச்செங்கோடு. தமிழ்நாட்டில் நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கும் ஒரு மாநகர ஒரு நகராட்சி தான் திருச்செங்கோடு. ஈரோட்டிலேருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில், சேலத்திலிருந்து நாற்பத்தைந்து கிலோமீட்டர் தொலைவிலையும், நாமக்கல்லிருந்து முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ள நகரம் இது. மாநில நெடுஞ்சாலைகள் எழுபத்தொம்போது, எண்பத்தாறு, தொண்ணூற்றி நாலு ஆகியவை இந்த நகரத்திலிருந்தும் இதன் வழியாகவும் செல்கின்றன என்பதை குறித்துக் கொள்ள வேண்டும். இங்குள்ள மலை செந்நிறத்தில் இருப்பதால் இதுக்கு செங்கோடுன்னு பேர். கோடுன்னா மலைன்னு ஒரு பொருள் உண்டு. செம்னா செம்மை நிறம், கூட்டல் கோடு, மலை செங்கோடு. அத்தோடு திருவும் சேர்ந்து இந்த தலம் திருச்செங்கோடுன்னு பெயர் அமைந்து விளங்குது. முற்காலத்துல இந்த நகருக்கு திருக்குடிமாட செங்குன்றனூர் எனவும் திருச்செங்கோட்டாங்குடி எனவும் நெடுவேல் குன்று எனவும் பெயர் கொண்டிருந்தது. இங்குள்ள மலைக்கு தெய்வ திருமலை, நாகமலை, ஒரு நாகம் படுத்திருப்பது போல இந்த மலை தோன்றுவதால உரசகிரி, நாககிரி, சர்பகிரின்னு தான் பேர். சிலப்பதிகாரத்தில் இந்த நகரை பற்றிய குறிப்புகள் உண்டு. திருஞான சம்பந்தரால் பாடப்பட்ட தல திருத்தலம். நம்மாழ்வாரால் பாடப்பெற்ற ஆதிகேசவ பெருமாளும் இந்த மலையில் குடிகொண்டிருக்கிறார். காவிரி கரையில் அமைந்துள்ள திருத்தலங்களில் இதுவும் ஒன்று. தன் தாய் தந்தையர், தமையன், தாய்மாமன் ஆகியோரோடு ஒரு சேர முருகப்பெருமான் கோயில் கொண்டிருக்கும் புராதனமான மலைக்கோயில் இது ஒன்றுதான். ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது படிகள் கொண்டது. சுமார் அறுநூத்தி ஐம்பது அடி உயரமுள்ள இந்த செம்மலை மீது உள்ள திருக்கோயிலில் கிழக்கு நோக்கி வேலவரும் மேற்கு நோக்கி அர்த்தநாரீஸ்வரும் எழுந்துள்ளிருக்கின்றார்கள். அற்புதமான சிற்பங்களும் அதிசயமான அமைப்புகளோடு கூடிய நுழைவாயில்களும் அழகிய மண்டபங்களும் நிறைந்திருப்பது இந்த மலைக்கோயில். இங்குள்ள கோயில் முதல்ல முருகனுக்கு என்று அமைந்ததே என்றும் சொல்லப்படுது. இங்கு மாதுருபாகர் லிங்க வடிவில் இல்லாமல் ஆறடி உயரமுள்ள திருமேனியோடு காட்சி தர்றார். இங்குள்ள சிவபார்வதி திருவுருவம் முற்றிலும் வெள்ளை பாஷாணத்தால் ஆனது என்பது சிறப்பு. இங்குள்ள செங்குன்றம் ஒரு கோணத்தில் பார்த்தா ஒரு ஆணை போன்றும், வேறொரு கோணத்தில் பார்த்தா பெண் போன்றும், மற்றொரு கோணத்தில் நாகம் போன்றும் தோற்றமளிப்பது வியப்பிற்குரியது. உமையூர்பாகரின் திருவடியின் கீழ் எப்போதும் குளிர்ந்த நீர் சுரந்துகிட்டே இருக்கும். இதுக்கு தேவதீர்த்தம்னு பேர்.
இதுவும் ஒரு அற்புதம். இந்த மலையின் அடிவாரத்தில் திருச்செங்கோடு கைலாசநாதருடைய திருக்கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலில் செங்கோட்டு வேலவர் நின்ற கோலத்தை காட்சியளிக்கிறார். செங்கோட்டு முருகவேளின் திருவுருவம் நவபாஷாணத்தால் ஆகியது. மென்மையாக விளங்கும் முருகப்பெருமானின் திருவுருவம் மிக அரிது. காண்போரின் கண்களை கவர்ந்து இழுப்பது. ஞானசக்தியை தான் உயர்த்திய வலது திருக்கரத்தில் பிடித்து நிற்கும் இந்த தலத்து வேலவரின் திருக்கோலம் வேறு எங்குமே காண கிடைக்காது. ஆயர்கள் கோல் பிடித்திருப்பது போல வேல் பிடித்து நிற்கும் பெருமானை வேலப்பன் என்பதா கோலப்பன் என்பதா அப்படிங்கிற ஐயமே வரும். இந்த பெருமானின் திருவுருவை நிறைவாக கண்டு மகிழ தனக்கு நாலாயிரம் கண்களை அந்த பிரம்மதேவன் படைக்கலையேன்னு அருணகிரி பெருமான் கந்தர் அலங்காரத்தில் குறைபட்டுக் கொள்றார். மலையடிவாரத்தின் வடபுறத்தில் ஆறுமுகசாமி தன் இரு தேவியரோடு திருக்கோயில் கொண்டிருக்கார். இங்கு வாழ்ந்த குணசீலன் என்ற புலவருக்காக செங்கோட்டு வேலவர் மாடு மேய்க்கும் சிறுவனா வந்து குணசீலன் கடைமாணாக்கர் என்று தன்னை கூறிக்கொண்டாராம். வேலவன் அதாவது பாண்டி புலவர் ஏர் என்பவர் சமரமுக திருச்செங்கோடு சர்பசீலமெனில் அமரில் படம் விரித்து ஆடாததென்னே என்று பாடி அதற்கு மேலே எழுத முடியாது திண்டாட்டினாராம். அப்ப இடைச்சிறுவனாக அங்கு வந்த வேலவன் அகுது குமரன் திருமால் மருகன் மயில்வாகனம் கொத்தும் என்றே அப்படின்னு பாட்டை முடிச்சு வச்சதா சொல்லப்படுது. செங்கோட்டு செவ்வேள் செம்மலின் ரூப சொரூப இலக்கண இலட்சணங்களையும் மற்ற சிறப்புகளையும் இந்த தளத்து திருப்புகழ் பாடலுக்கு பொருள் விளக்கம் பார்க்கும்போதே நம்ம தெரிந்து கொள்ள முடியும். இந்த பல அற்புதங்கள் இருந்த இந்த பாடல்ல இப்ப நம்ம இந்த பாடலுக்குள்ள போலாம். இந்த பாடல்ல முருகா அடியன் அறியாமையால் அலையாமல் நினைத்த இடத்தில் வந்து அருள் புரிவாயின்னு வேண்டுகிறார். தந்தான தந்த தந்தான தந்த தந்தான தந்த தனதான என்ற சந்த குறிப்பையுடைய பாடல். பாடல் அன்பாக வந்து உந்தாள் பணிந்து ஐம்பூதம் ஒன்று நினையாமல் அன்பால் மிகுந்து நஞ்சாறு கண்கள் அம்போர் கண்கள் முளைதானும் கொந்தே மிகுந்து வண்டாடி நின்று கொண்டாடுகின்ற குழலாரை கொண்டே நினைந்து மண் பேது மண்டி குன்றாமலைந்து அலைவேனோ மன்றாடி தந்த மைந்தா மிகுந்த வம்பார் கடம்பை அணிவோனே வந்தே பணிந்து நின்றார் பவங்கள் வம்பே தொலைந்த வடிவேலா சென்றே இடங்கள் கந்தா எனும்போ செஞ்சேவல் கொண்டு வரவேணும் செஞ்சாலி கஞ்சம் ஒன்றாய் வந்த செங்கோடு அமர்ந்த பெருமாளே. அன்பாக வந்து உந்தாள் பணிந்து ஐம்பூதம் ஒன்று நினையாமல். அதாவது முதல் அடியே மிக அற்புதமா வார்த்தை கேட்டு அமைச்சிருக்காரு. என்ன அதாவது இந்த பாடலே அலைச்சல் அற பாடப்பெற்ற பாடல். முதலில் அன்பாக வந்து உனது தாளை பணிந்து மண் நீர் தீ வக்காற்று வான் என்னும் ஐம்பூதங்களும் ஒரு வழிப்பட்டு உன்னை நினையாமல் அன்பால் மிகுந்த நஞ்சாறு கண்கள் அம்போர்கங்கள் மொழிதான் அன்பு மிக்கு விடம் நிறைந்த கண்கள் தாமரை மொட்டுகள் போன்ற கொங்கைகள் கொந்தே மிகுந்து வண்டாடி நின்று கொண்டாடுகின்ற குழலாரி பூங்கொத்துக்குள் நிரம்பி வண்டுகள் விளையாடுகின்ற மகிழ் விளையாடுகின்ற மகிழ்கின்ற கூந்தல் இவைகளை கொண்ட பொதுமகளிரையே கொண்டே நினைந்து மண்பேது மண்டி குன்றா மலைந்து அலைவேணும். மனத்தில் கொண்டு நினைந்து மண் மிகவும் பேது அறியாமை அல்லது வருத்தம் நிறைந்து மனம் குன்றி போய் சோர்வடைந்து ஒரு வழிப்படாது அலைச்சல் உருவேனோ.
முதல் பகுதியில் வேண்டிக்கிட்டு இப்படி ரெண்டாவது பகுதியில் போறார். மன்றாடி தந்த மைந்தா மிகுந்த அன்பார் கடம்பே அணிவோனே. சபையில் நடனம் புரியும் சிவபெருமான் கூத்தபிரான் தந்த குமரனே மிக்க வாசன் இருந்த கடப்ப மலரை அணியும் பெருமாளே. வந்தே பணிந்து நின்றார் பவங்கள் வம்பே தொலைந்த வடிவேலா. வந்து பணிந்தின்ற அடியாருடைய பிறப்புகளை அல்லது பாவங்களை தொலைக்கும் கூறிய வேலவனே. சென்ற இடங்கள் கந்தா எனும்போ செஞ்சேவல் கொண்டு வர வேணும். இது வந்து ஒரு மணிமகுட அடி. செல்லும் இடங்களில், நான் போகும் இடங்களில் கந்தா என்று நான் அழைக்கும் போது செவ்விய சேவலை ஏந்தி அடியேன் முன் வரவேணும். செஞ்சாலி கஞ்சம் ஒன்றாய் வளர்ந்த செங்கோடு அமர்ந்த பெருமாளே. சென்னல் பயிரும் சென்னல்லும் தாமரையும் ஒன்றாக வளரும் திருச்செங்கோட்டில் விட்டிருந்து அருள்புரியும் பெருமாளே. மலைந்து அலைவேனோ. மலைதல்னா ஒரு வழிப்படாது நிற்கிறது, தொலைந்தன்னா தொலைத்த, அதுதான் சந்தத்தினால் கூடி வந்திருக்கு, மாறி வந்திருக்கு. மிக அருமையான மனப்பாடம் செய்ய வேண்டிய அடி இந்த படத்தில் மகுட அடி. சென்ற இடங்கள் கந்தா எனும்போ செஞ்சேவல் கொண்டு வர வேணுங்கிறார். எனும்போ அப்படிங்கிறது எனும் பொழுதுங்கிறது சந்தத்தினால தொக்கி நிற்கிறது. இப்ப இந்த பாடல்ல அன்பாக வந்து உந்தாள் பண்ணது முருகன்கிட்ட சென்று அன்போடு என்புருக வழிபட்டு வணங்கணும். ஐம்பூதம் ஒன்றிணையாமல் இறைவனை மண் நீர் கனல் காற்று விண் என்ற ஐம்பூதங்களும் ஒரு வழிபட நினைக்கணும். ஐம்பூதங்களும் ஒன்றுபட்டால் அதன் சூட்சுமமான சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம் என்ற ஐம்பூதங்களும் ஒன்றுபடும். மண் பேது மண்டி, மண் பேது மண்டி, மண்ணா நிலைப்பேறு, பேதுனா அறியாமை, நிலை பெற்ற அறியாமையோடு கூடியது ஆன்மா. குன்றா மலைந்து அலைவேணும். குன்றனா குன்றத்தலை, குன்றத்தலை அடைந்து மலைதெல்லாம் ஒரு வழிப்படாது நிற்றல். மன்றாடி சிவபெருமான் திருமுன் வந்து பணிந்தவரின் பிறவி துயரை தொலைத்து ஆட்கொள்வார். அறிவாலிருந்து உன் இருதாள் இணைஞ்சும் அடியார் இடைஞ்சல்களை ஓனேம்பார் வெல்வானன் திருப்பூல. தொலைத்தங்கிற சொல்தான் தொலைந்தன்னு சந்தத்துக்காக நின்றது. சென்றே இடங்கள் கந்தா எனும்போ செஞ்சேவல் கொண்டு வரும். இந்த அடி மிக மிக அருமையான அடி, சுவையானது, அன்பர்கள் மனதில் பரவாமல் பதித்துக் கொள்ள வேண்டிய அடி. முருகா, அடியேன் சென்ற சென்ற இடங்களிலெல்லாம் கந்தா என்று உன்னை அழைப்பேனாயின் நீ சேவல் கொடியை கையில் ஏந்தி கொண்டு என் முன் வந்து காட்சி தர வேண்டும்னு அருணகிரி சுவாமிகள் உருக்கமாக வேண்டிக்கிறார். முருகவேல் அடியவரது அல்லலை அகற்றச் செல்லும் பொழுது சேவல் கொடியோடு சென்றருள்வார். சயந்தன் கனவில் கந்தவேள் சென்று காட்சி தந்த போது சேவல் கொடியோடு சென்றார் கந்தபுராணத்தை சொல்றார். வேறு கேதனம் வச்சினம் அங்குசம் விசிகம் அறுமுகம் கொண்டு வேலடைந்தானுங்கிறார் கந்தபுராணத்தை கட்சியப்பார். எனும் பொழுதுங்கிற சொல் தான் எனும்போன்னு வந்தது சந்தத்தினால. செஞ்சாலி கண்டம் ஒன்றாய் வந்த செங்கோடு. செஞ்சாலினா நெல் பயிர், கஞ்சம்னா தாமரை. நெல் பயிர் பசித்திருக்கும் தானியம் தானியலட்சுமி, தாமரை இருப்பவள் தனலட்சுமி. சென்னல்லும் தாமரையும் ஒன்றுபட்டிருப்பது, தானியலட்சியும் தனலட்சியும் ஒன்றுபட்டு காட்சியளிப்பது போல திகழுது. அப்படி வளம் பெற்ற சென்று செங்கோட்டில் உறையும் பெருமாளே, அறியாமையால் அலையா வண்ணம் அடியேனை ஆண்டருள்வீர் வேண்டிக்கிறார். இந்த பாடல் முப்பத்தி எட்டு எழுத்தடி பதினாறு சீரடி வண்ணவர் தான். ஆதிதாளத்தில் அமைந்த பாடல். இதை வந்து ஆகிரி, யமுனா கல்யாணி, சண்முகப்பிரியால பாடும்போது ரொம்ப இறைவன் மடி மீது நாம் படுத்துக்கொண்டு இந்த பாடலை பாடுற ஒரு எண்ணத்தை கொடுவோம். இந்த பாடலில் நாள்தோறும் வழிபாட்டின் போது இந்த பாடலில் வருகின்ற சென்றே இடங்கள் கந்தா எனும்போ செஞ்சேவல் கொண்டு வரவேணுங்கிற வேண்டுகோளை சொல்லி இறைவனை வணங்கணும் அப்படின்னு திருப்பூர் ஆண்டவர்கள் சொல்லுவாங்க. அதாவது செங்கோடனே உலகமாயில் அடியேன் மயங்கி உலகியல் இன்பங்களில் மூழ்கி பிறவச் சுழற்சி சுழற்சியில சிக்கி சீரழிந்து அலைந்து அல்லலூராம பொறி புலன் மனம் புத்தி அனைத்தும் ஒன்று கூட உன்னை தியானித்து வழிபடணும். வந்தே பணிந்தவர் பிறவித்துயரை வினைப்பெயர்களை தொலைத்தளிக்கும் கூறுவடி வேளா, எங்கு சென்றாலும் எந்த நிலையில் இருந்தாலும் அடியேன் கந்தா என்று கூவி அழைத்தால் அங்கு நீ செஞ்சேவல் கொடியோடு வரவேணும் இந்த பாடல் அருணகிரி பெருமான் வென்றார். மனம் வாக்கு மெய் எல்லாத்தாலையும் முருகப்பெருமானை அன்போடு என்புருக வழிபடணும். ஐம்பூதங்களால் ஆன உடல்ல இருக்கும் பொறிபுலன்களும் ஒன்றுபட செயல்மாட சித்தம் அகல இறைவனை வழிபடுதல் வேண்டும். மனமுடுங்கா வழிபாட்டால் பயன் ஏதும் விளைவதில்லை. இது நமக்கு தொடர்ந்த பயிற்சியால் சாத்தியமாகும். இந்த பாடலில் பொதுமகளிர் தங்கள் அணி கூந்தல் அணிந்துள்ள மலர் கொத்துகள் இருக்கும் கள்ளை உண்டு வண்டுகள் கடிகொண்டு ஆடுகின்றனங்கிறார். கோதை விருந்தளித்தது என்று கொண்டாடுகின்றனவா. அதுபோன்றே அந்த மகளிடம் செல்லும் ஆடவரும் இன்பம் ஈர்த்து கோதைகள் இன்பம் நடித்தனர்னு கொண்டாடுவாங்களாம். அந்த இன்பம் நஞ்சென்று அறியா பேதைகள் அந்த ஆடவர்கள். அந்த மகளிரின் தோற்றத்தை, அவர்கள் சரசங்களை, அவர்கள் தந்த இன்பத்தை எண்ணி எண்ணி கலங்கி தன் விஷம் இழப்பார்கள் இழப்பார்கள் தரிகட்டு திரிவார்கள். கடல் அலைகள் தரையை நோக்கி ஆரவாரித்து வரும் ஆரவாரித்து வரும் கரையில் மோதி உடைந்து கடல் திரும்பும், மீண்டும் கரை சேர்ந்து மோடி கடல் மீளும். அது போன்றதுதான் பொதுமாதர் மேல் கொண்ட மயல் மயல். அது அலைகள் போல ஓய்வதில்லை. காரியரிடம் ஆரவாரித்தணுகல், அடுத்து குன்றி நிலை அகலல், மீண்டும் நெருங்கல், மெலிந்து பின்வாங்கல் என்று குன்றி மலைந்து நிலைகுலைவர் காம வேப்பட்ட ஆடவர். இதை மிக அழகா வர்ணிச்சிருக்கார் அருணகிரி பெருமான் இந்த பாடல்ல. காந்த சக்தி போல் கவர்ந்திருக்கும் காம கெடுத்தியரை காந்தா காந்தா என்று நாடி செல் சென்று கணம் குன்றாமல் கந்தா கந்தா என்று உன்னை நினம் தடைத்து நினம் நினந்து அடைத்து தினம் அடைத்து மனம் குடைந்து அடிபணிந்து அடியேன் நலம் பெறுவேன்னு சொல்றாரு போல நம்ம குருநாதர் அப்படின்னு சுவைப்பட சொல்லிக்கிறோம். அதாவது புனித சிதம்பரத்துல பொன்னம்பலத்திலும், வேண்முக மதுரையில வெள்ளியம்பலத்திலும், தரணிப்புகழ் திருநெல்வேலியில தாமிர அம்பலத்திலும், திருக்குற்றாலத்துல சித்தம் சித்திர அம்பலத்திலும், திருவாலங்காட்டில் ரத்ன அம்பலத்திலும், பரவெளியிலும் ஆனந்த தாண்டவம் செய்பவர் ஆனந்த நடனேச நடேசனான பரம்பொருள் சிவபெருமான். இது அண்ட தாண்டவம்னு சொல்றோம். நம் நெற்றில உள்ள புருவ மத்தியிலும் அந்த பெருமான் நடனம் புரிகிறார். நம் புருவ நடு பிண்ட திருச்சிற்றம்பலம் சொல்ல அழைக்கப்படுது. நம்ம புருவ நடுக்கு பிண்ட திருச்சிற்றம்பலம் பெயர். அங்கே அவர் ஆடும் தாண்டவம் பிண்ட திருத்தாண்டவம்னு பெயர். அதுவன்றியும் நமது இதய தார தகராகாசத்திலும் நடராஜர் இன்ப தாண்டவம் செய்கிறார். இத்தனை மன்றுகளிலும் இமைப்பொழுதும் இடையராது தம் ஐந்தொழில் ஆற்றபடி ஆனந்த கூத்தாடும் சிவபெருமானை மன்றாடின்னு அழைக்கிறார் அருணகிரி பெருமான். மும்மல இருவினை நாற்றத்தை போக்கும் நறுமணம் கொண்டுதான் கடப்பமலர். இதை மிக நயம் நயமாக இந்த பாடல் அருணகிரி பெருமான் எடுத்துரைக்கிறார். வம்பார் கடம்பு பிறவிகள் தோறும் செறிந்தும் தொடர்ந்தும் வரும் நம் போக வாசனைகளான வம்பை துளைக்கும்ங்கிறார். முருகப்பெருமானை அணுக அணுக கடப்பமலர் வாசனை மிகுந்து வந்து மும்மல இருவினை நாற்றங்களை போக்கிடும் என்பது அவர் கூறும் கருத்து. அடுத்தது முருகவேள் தன்னுடைய அடியவருடைய அல்லலை அகற்றச் செல்லும் பொழுது தன் திருக்கையில சேவல் கொடியோடு சென்றுள்ளது வழக்கம். ஆஹ் அடுத்தது கந்தபுராண செய்தியை சொல்லியாச்சு. முருகப்பெருமான் அருள்தர வருவதை முன் அறிவிக்கும் சேவல் அஞ்சேல் இன்னல் களைந்திட கண்ணல் மொழியால் அபயம் தந்திட ஏற்றமிகு எம்பெருமான் வருகிறான் என்று அதிர வரட்டும் சேவல். அதனாலதான் அருணகிரி பெருமானும் தன்னை காத்தருள எங்கே நினைந்து அழைப்பினும் அங்கே செஞ்சேவல் கொடியோடு பெருமான் வந்தருள வேண்டும் விண்ணப்பம் பண்றார். இந்த அற்புதமான பாடல் இந்த அற்புதமான பாடலுக்கான பாராயணத்தை எல்லாம் வல்ல எம்பெருமான் பழனியாண்டவன் திருவடியிலும் செங்கோட்டு வேலவன் திருவடியிலும் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமாவும் குருநாதர் அருணா பெருமான் திருவடியே சரணம் சம்சரம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர அரோகர அரோகரம்.